ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் மச்ச முனிவர் அருளிய துல்லிய ஆசினுள் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. தருமராசனே ஆறுமுக அரங்கா, தரணியில் உன் பெருமை கூறி பெருமைப்பட துல்லிய ஆசிதனை புகழுவேன் சோபகிருது சேல் திங்கள். திங்களிலே மூவையர் திகதி காரிவாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் நாள் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. தேசிகன் கேட்க மச்சமுனிவர் யானும் இங்கனமே ஓங்கார உலகம் அமைய இயம்பிடுவேன் உலகோர் நலம் வேண்டி வேண்டிய ஞானிகளை வணங்கும் வேலவனார் பூஜை முறை தன்னை உண்டான தொண்டர் பெருமக்கள் உலகத்தில் முழுமதி காலம் தனில் செய்து செய்துமே அரங்கமகான் வழி செப்பிட தொண்டுகள் செய்து வர மெய்ஞானம் தரும் திருவடி தீட்சை மேலான அரங்கனிடம் ஏற்று ஏற்றுமே ஞானிகள் நாம ஜபம் எல்லா நாளும் செய்து வர உற்றதொரு அன்னதான சேவை உயர்வாய் உலகோறும் ஏற்று ஏற்றுமே தரும சாலைகளை எல்லா தேசங்களிலும் துவக்கி உற்றதொரு அன்னதானம் தனை உலகமெங்கும் பசிப்பிணி விரட்டும் வண்ணம் வண்ணமுடன் சேவை பெருகி வல்லமைப்பட உலகமெங்கிலும் அண்ணல் அரங்கன் ஆசி பெருக அகிலமே பாதுகாப்பு காண்கும். காண்கவே ஞானிகள் படை கலியுகம் தன்னில் பெருக ஆன்மீக ஞான அரசியல் களமாக அகிலம் எங்கும் சக்தி நிலை பெருகி பெருகிய கலியிடர்கள் அனைத்தும் பேருலகை விட்டு விரட்டும்படி வருங்காலம் தருமவான்கள் நிறைந்த வல்லமையான ஞான தலைமை தலைமை நிறைந்த ஞான ஆட்சியாக தனி பெரும் கருணை வடிவாக ஊழல் கயமை வஞ்சமில்லாத உயர்வான ஞானவான்கள் கூடிய கூடிய நல்லோர் ஆட்சியாக குருபரன் தரும் ஆற்றல் மிக்க இடரில்லா ஞானிகள் ஆட்சியாக மாற்றம் காணும் இயம்பிய துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.